NEET UG exam 2024 மாணவர்களுடைய மனதில் நீங்காமல் இருக்க போகிற ஒரு எக்ஸாமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நடந்திருக்கக்கூடிய குளறுபடிகள் மாணவர்களை அந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்த தேர்வு முடிவுகள் வெளிவந்த போது எல்லாத்துக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. 67 பேர் 720க்கு 720 எடுத்திருந்தது. அதான் மிக முக்கியமான காரணம். இவ்வளோ பேர் எடுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருந்தது. அதில் நிறைய பேர்த்துக்கு வந்து கிரேஸ் மார்க்னால 720க்கு 720 கிடச்சிருக்கு அப்படிங்கிறதும் வந்து ஒரு மிக முக்கியமான தகவலாக பேசப்பட்டது. இது உச்சநீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு போனபோது மத்திய அரசு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த கிரேஸ் மார்க்கை நாங்கள் எடுத்துடுறோம், இந்த கிரேஸ் மார்க் மூலிமா வந்தவங்களுக்கு வந்து எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ண போகிறோம், விருப்பப்பட்டவங்க எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அந்த கிரேஸ் மார்க் நீக்கினதுக்கப்புறம் ஒரிஜினல் மார்க்கு திரும்பி போன ஸ்டூடெண்ட்ஸ் 720க்கு 720 எடுத்ததில் 44 பேர், 67 பேர்த்தில் 44 பேர் போனதுக்கப்புறம் இப்போ 23 பேர் தான் 720க்கு 720 எடுத்த மாணவர்களாக இருக்கிறாங்க. ஸோ இந்த தகவல் வந்து நிறைய பேர்த்துக்கு மத்தியில் அதிர்ச்சியை கிளப்பியிருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். சரி, இந்த மார்க் குறைவாக கிரேஸ் மார்க் வாங்கி 720க்கு 720 எடுத்து இப்போ மார்க் குறைஞ்சு போன இந்த மாணவர்களுக்கு தேர்வுகள் எப்போ நடைபெற இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 23ஆம் தேதி வந்து neet reexam நடக்க இருக்குது. இந்த தேர்வை விருப்பப்பட்டவங்க கலந்துக்கலாம், அல்லது கிரேஸ் மார்க்கு கழிச்சது போக மீதி என்ன ஒரிஜினல் மார்க் இருக்கோ அதே ஒரிஜினல் மார்க் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனோட ரிசல்ட்ஸை ஜூன் 30ஆம் தேதிக்குள்ளே வெளியிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் இந்த neet exam 2024 என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் நீட் கவுன்சிலிங்க்கு வந்து தடை விதிக்க மாட்டோம். ஸோ MBBS BDS கவுன்சிலிங்கில் நடைமுறைகளை தொடர்ந்து நடத்தலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. தகவலை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.